நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி, அதாவது இன்றைய பொழுது வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு விஷயத்தை உச்சி நோக்கி ஆகணும். எல்லா ப்ரெஸ் மீடியாவுலையும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் டிவி கேக்கு போயிட்டாங்க, டிவி கேக்கு போயிட்டாங்க, அவங்க டிவிக்கே போயிட்டாங்க. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் டிவிக்கே போயிட்டாங்க. இனிமேல் அதை விட்டுறணும். அதாவது ஒரு மாபெரும் இயக்கத்திலிருந்து ஒரு தலைவராக செயல், இந்த ம இயக்கத்தில் கிடைத்த மரியாதை அண்ணன் செங்கோ இட்டையனுக்கு அங்கே கிடைக்காது. அண்ணன் செங்கோ இட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது அவர் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள வந்தார்னா அவருக்கு பின்னால் நாலு கார் முன்னால் நாலு கார்னு வந்து அவரை வந்து ஒரு பழம்புரதிய மாவட்ட செயலாளராக அங்கே மதித்து வச்சுருந்தாங்க. அவர் கட்சிக்காரங்களுக்கு ஒரு நல்லதும் பண்ணதில்லை. அது கட்சியில் இருக்கும்போது நாங்கள் யார்ட்டும் பெருசாக சொன்னதில்லை. இருந்தாலும் அண்ணன் செங்கோ இட்டையன் அவர்கள் கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. போனவங்களை போட்டு அவர் அதிமுகவிலேருந்து போன பெரிய இழப்பீடு அப்படி இப்படி ஆச்சா பூச்சா, அது என்னத்துக்கு? அதாவது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதிமுகவிலிருந்து வெளியே செல்கிறவர்கள் எல்லாம் கடைக்கோடி தொண்டன் களத்தி எரிந்த கோமணம் என்று. அந்த கோமணம் காத்தில் பிறந்து யார் தலையில் விழுந்தால் நமக்கு என்ன? அதையெல்லாம் ஒரு பெரிய நியூஸாக அதிமுகவுக்கு பெரிய இழப்பு வந்துட்டு அதிமுக கொங்கு மண்டலத்தில் ஆக்கி வளர்ந்துட்டு அப்படி இப்படி இங்கே தென்காசி மாவட்டத்தில் இங்கே பாலத்தில் பூரா வரிசையாக போஸ்ட்டு கொங்கு மண்டலமே வருக. கொங்கு மண்டலம்லாம் வராது, தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கங்க. கொங்கு மண்டலம் வந்திருந்தால் நிச்சயமாக அங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவர்களை சந்தித்து அங்கே சேர கட்சியில் இணையும் பொழுது குறைஞ்சது ஒரு பத்து பஸ்ஸு, ஒரு இருபது காரு, ஒரு ஐம்பது லாரியில் ஆளோடு வந்திருக்கணும். அவர் எத்தனை பேரோட வந்தார்? வெறும் பத்து பேரை கூப்பிட்டு வால்வோ பஸ்ஸில் வந்து இறங்கினாப்புல. இதுக்கான செலவே இன்னும் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரில. இவர் வந்து கட்சியை அழிக்கிறாரு, கட்சியை அழிஞ்சிட்டு அப்படிங்கிற எண்ணம் வந்து தயவு செய்து நீங்கள் வந்து வெளியே பரப்பாதீங்க. மீடியா வந்து நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் அன்று அவர் கட்சியில் இணைஞ்சிட்டார். அப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை யாருமே காட்டலை. அண்ணன் செங்கோ இட்டையனுடைய அந்த இதைத்தான் அதிகமாக காட்டியிருக்கீங்க. அப்போ செங்கோ இட்டையன் வந்து பெரிய ஆளாயிருவாரா? அவர் வந்து வருங்காலத்தில் ஆட்சி அமைச்சு டிவிக்கே ஆட்சி அமைச்சு அப்போ அந்த டிவிகேனுடைய ஆலோசகராக அண்ணன் செங்கோ இட்டையன் அவர்கள் இருப்பார் அப்படின்னு சொல்லி பெருசாக பேசுகிறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, இது வந்து அதிமுகவுக்கு எந்த இழப்புமே இல்லை. அதிமுகவிலிருந்து அவர் வெளியே போனார், வெளியேற்றப்பட்டார். மீண்டும் அந்த இடத்துக்கு ஒருவர் பதவிக்கு அமர வைத்தார், மாவட்ட செயலாளர் பதவிக்கு. இன்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஐயா எடப்பாடியார் அவர்கள், அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் அங்கே பரப்புரை மேற்கொண்ட போது அண்ணன் செங்கோ இட்டையன் அவர்கள் இருக்கும் பொழுது இத்தனை கூட்டங்கள் கூட்டியது கூட இல்லை. அதை விட பெரிய அளவில் மக்கள் அங்கே திரண்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வரவேற்றார்கள். ஆக செங்கோ இட்டையன் ப்ரோ, அண்ணன் செங்கோ இட்டையன் ப்ரோ போனதுனால கட்சியில் வந்து எந்த இழப்பீடும் இல்லை. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு ப்ரெஸ் மீடியாலாம் வேறு நியூஸுக்கு வாங்குங்க. இங்கே முக்தார் பிரச்சனை இருக்குது, திருப்பரங்குன்றம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் கொண்டு வாங்க. இன்னும் அந்த செங்கோ இட்டையன் அண்ணன் பின்னாடியே போனீங்கன்னா எப்படி? தமிழ்நாட்டில் அங்கே நாலாயிரம் கோடியில் மீட்பு பணிகள்லாம் செஞ்சிட்டோம், சென்னை வெள்ளத்தில் முங்காதங்க, கார்லாம் தண்ணியில் அடித்து போய்கிட்டு இருக்கு, அதை போடுங்க. அரசு வழக்கறிஞரை வெட்டி கொல்றாங்க, அதை போடுங்க. அங்கே காவல்துறை அதிகாரியுடைய கணவரை வெட்டி கொல்றாங்க, அதை போடுங்க. இங்கே வாங்கங்க. ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அங்கே சுகாதாரம் அந்த சொசைட்டி மையத்தை திறந்து வைக்க போகிற இடத்துல மக்கள் மறித்து அவரை கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் நிற்காரு, அதை போடுங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயம் திராவிட மாடல் ஆட்சியில் வீக்காக இருக்குது, அதெல்லாம் எடுத்து போடுங்க. அண்ணன் செங்கோ இட்டையனை பற்றி போட்டுக்கிட்டே இருந்து உங்களுடைய டயத்தை நீங்கள் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா செங்கோ இட்டையனுங்கிறது வந்து காயாகி கனியாகி பழுத்து வெம்பி கீழே விழுந்த ஒரு மாங்கொட்டை செங்கோ டயன். அந்த செங்கோ இட்டையன் வந்து முடிஞ்சு போன கதை. அதனால் அவரை பற்றி பேசாதீங்க. தயவு செஞ்சு நம்முடைய தமிழகத்துடைய நிலவரத்துக்கு வாங்க, அதன்படி பாருங்கள். அந்த மக்களுடைய போக்கை, அன்றன்றைய போக்கை நீங்கள் எடுத்து நீங்கள் நியூஸாக பரப்புங்கிறதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.